தீபத்தை வைத்துக்கொண்டு திருக்குறளும் படிக்கலாம், குடிசைகளும் எரிக்கலாம் என்ற வரிகளுடன் தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பில் வழக்கறிஞர் எஸ். சௌந்தரராஜன். பத்திரிகை சுதந்திரம் என்ற போர்வையில் தனி மனிதனின் அந்தரங்க வாழ்க்கை உரிமைக்குள் மூக்கை நீட்டலாகாது. மிக பெரிய அளவில் பொதுமக்கள் நலன் சம்பந்தப்பட்டிருந்தால் மட்டுமே தனி மனிதனின் அந்தரங்கத்தில் தலையிட பத்திரிகைகளுக்கு உரிமை உண்டு. அந்தரங்கம் எப்போதும் புனிதமானது. வன்முறை, வகுப்புவாதம், பயங்கரவாதம் போன்ற அமைதிக்கு எதிரான செயல்களை எந்த நிலையிலும் பத்திரிகைகள் நியாயப்படுத்தக்கூடாது. சர்வாதிகாரிகளுக்கு சாவுமணி அடித்த சரித்திரம் பத்திரிகைகளுக்கு உண்டு. பத்திரிகையாளன் என்பவன் குறை காண்பவன், கண்டிப்பவன், அறிவுரை வழங்குபவன், ஆட்சியின் மீது தனி ஆணை செலுத்துபவன். ஆயிரம் துப்பாக்கிகளை விட நான்கு எதிரி பத்திரிகையாளர்கள் அதிகமாக அஞ்சத்தக்கவர்கள் என்றார் நெப்போலியன். பத்திரிகை பாமர மக்களின் பள்ளி ஆசிரியன். அதனால் அது உண்மை செய்திகளையே சுமந்து வர வேண்டும். புனைவும் பொய்யும் இல்லாமல் செய்திகள் சொல்லப்பட வேண்டும். நல்ல பத்திரிகையாளர்களால் செதுக்கப்படும் சமூகம் நாகரிக உலகின் உச்சத்தில் போய் நிற்கும். அதனால்தான் அமெரிக்க சுதந்திர பிரகடனத்தை உருவாக்கிய தாமஸ் ஜெஃபர்சன் பத்திரிகைகள் இல்லாத அரசாங்கம் தேவையா, அரசாங்கம் இல்லாத பத்திரிகைகள் தேவையா என்று என்னை முடிவெடுக்க சொன்னால் நான் அரசாங்கம் இல்லாத பத்திரிகைகளே போதும் என்பேன் என்றார். பத்திரிகைகளின் சக்தியையும் பொறுப்பையும் உணர்ந்து ஆட்சியாளர்கள் வழிவிட்டு நிற்பதும் பத்திரிகையாளர்கள் தங்கள் பொறுப்பறிந்து நடப்பதுதான் ஆரோக்கியமான சூழலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.